என்ன படிச்சு என்ன பிரயோஜனம்? சூரியனோட ஸ்டெப்னி யாருன்னு தெரியுமா? இந்தியாவுல படிச்சிருந்தா மட்டும்தான் அப்படி ஒரு அறிவியல் தெரியும். சந்தியாங்க, சந்தியா சாயா வைஃப், சந்தியா ஸ்டெப்னி. சோவா, இதுல ஸ்டெப்னிக்கும் சூரியனுக்கும் ஒரு குழந்தை வேற இருக்குது. அந்த குழந்தாய் பேரு தான் யமன். ய மா இன் யமன். இதோட நிப்பாட்டி இருந்தா கூட நம்மளோட இந்த ஸ்பேஸ் சயின்டிஸ்ட என்ன சொல்லியிருந்திருப்போம்? இது யாரு வேணா சொல்லாயா அப்படின்னு சொல்லியிருந்திருப்போமா? அந்த காலத்துல ஆணுக்கு 2 பொண்டாட்டி இருக்கிறது சகஜம்தான், இதுல என்ன பெருசு அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். மறுபடியும் உட்கார்ந்து பயங்கரமான விஷயத்த ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்த சொல்றாரு. குந்தி தேவி கிட்ட ஒரு மந்திரத்தை கொடுத்துட்றாங்க. அந்த மந்திரத்தை நீங்க எந்த தேவர்கள் கிட்ட வேணாலும் யூஸ் பண்ணலாம். அப்போ குந்தி தேவிக்கு ஒரு குழந்தை கிடைக்கும். குந்தி தேவி சாயா சந்தியாவோட புருஷனவே சோதிக்கலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்படித்தான் நம்ம கர்ணன் வந்தாரு. கர்ணன். ஆனா இது தெரியாம உலகத்துல இருக்கிற எல்லாரும் என்ன சொல்லி